தீபாவளி திருநாள்ல லட்சுமி குபேர பூஜை செய்யறதுனால சங்கடங்கள், காரிய தடைகள் எல்லாமே நீங்கும். கடன் பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம். நம்ம வீட்டுல செல்வ வளம் பெருகி நிலையான ஒரு செல்வத்தை நமக்கு அருளுங்கிறது ஐதீகம். அதோட நாம இந்த குபேர எண்கள் கொண்ட யந்திரத்தையும் நம்ம வரைஞ்சு பூஜை செய்யும் போது பன்மடங்கு பலன்களை பெறலாம். இந்த யந்திரத்தை செம்பு தகடுல வாங்கி வைக்கலாம். இல்லாத பட்சத்துல இந்த மாதிரி ஒரு மனை மேல நாம அரிசி மாவால இந்த யந்திரத்தை வரைஞ்சுக்கணும். இந்த யந்திரத்துல மொத்தம் 9 கட்டங்கள் இருக்கும். மேலும் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட எண் இடம்பெற்றிருக்கும். இந்த கட்டத்துல இருக்கிற எல்லா எண்களையும் குறுக்கு நெடுக்கா எப்படி கூட்டினாலும் கூட்டுத்தொகை 72 வரும். இது செல்வத்தை பெற்று தரும் சக்தியை கொண்ட ஒரு மாய எண்ணாகும். இந்த எண்களை வரைஞ்சு அது மேல நாம குங்குமம் போட்டு வச்சு ரோஜா இதழ் இல்லைன்னா தாமரை இதழ் கூட 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சு நாம குபேரருடைய மந்திரத்தை சொல்லி இந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் நாம வச்சுக்கணும். 1 ரூபாய் இல்லைனாலும் நம்ம 2 ரூபாய் காயின் வேணும்னாலும் வைக்கலாம், இல்லைன்னா 5 ரூபாய் காயின் கூட வைக்கலாம். இந்த யந்திரம் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. திடீர்னு செல்வ செழிப்பையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியது. இந்த சக்தி வாய்ந்த யந்திரமும் சக்தி வாய்ந்த மந்திரமும் ஒன்று கூடும் போது வெற்றி நிச்சயமாகும்.